Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருப்பு கொண்டக்கடலை வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த தோசைக்கு நம்ம அரிசியோ இல்லை உளுத்தம்பருப்போ எதுவுமே சேர்க்கல, கொண்டக்கடலை வச்சு மட்டும்தான் செஞ்சுருக்கோம். இந்த தோசையை இன்ஸ்டண்ட்டாக 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதோட அளவு 250 கிராம் இருக்கும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் புளிப்பில்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம்லாம் சேர்த்து அரைக்கும் போது இதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தானியத்தை சேர்த்து எந்த டிஷ் செஞ்சாலுமே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணும். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம எப்பவுமே தோசைக்கு மாவு அரைப்போம்ல, அந்த பதத்தில் அரைச்சாலே போதும். இந்த தோசைக்கு நம்ம மாவு அரைச்சி புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம அரைச்ச உடனே தோசை செய்யலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு, தோசை ஊற்றிக்கலாம். அதுக்கு ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். கல்லும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை தோசை ஊற்றிக்கலாம். நீங்கள் இந்த மாவு கூடவே கேரட், வெங்காயம் அப்படின்ட்டு உங்களுக்கு விருப்பமான எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கலை. ஆனால் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது நீங்கள் வெஜிடபிள்லாம் சேர்த்து கூட கொடுக்கலாம். இப்போ ஓரங்கள்லாம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தோசை ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். திருப்பிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் ரவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், தோசை ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், தோசை பார்க்கும் போதே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் கலரில் சூப்பராக இருக்குது. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் தோசை ஊற்றிக்கலாம். நம்ம தோசை சுடும் போது இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஓட்டை வரதான் செய்யும். அதை நினச்சி நம்ம பயப்பட வேண்டியது கிடையாது. நம்ம ரவா தோசை செய்யும் போது சின்ன சின்னதாக ஹோல்ஸ் விழுதுல, அந்த மாதிரி தான் இது நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கும். இப்போ நம்மளுடைய கருப்பு கொண்டக்கடலை தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான கொண்டக்கடலை தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசையை அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இது கூடவே தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னிலாம் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் ஆல்ரெடி பொட்டுக்கடலை சட்னி வீடியோவும் போட்டிருக்கோம், தேங்காய் சட்னி வீடியோவும் போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோசை ரொம்பவே ஹெல்தி. இதை நீங்கள் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது நம்ம குழந்தைங்களுக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கும்போது வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். வெயிட் லாஸில் இருக்கவங்க கூட இந்த தோசை செய்யலாம். ஆனால் நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கும்போது ரவை சேர்த்துக்க கூடாது. அதனால் நீங்கள் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த தோசை செய்யலாம். கொண்டக்கடலை ஊறுறதுக்கு மட்டும்தான் ஓவர் நைட் ஆகும். மற்றபடி இந்த டிஷ்ஷை 5 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.